காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 104. காமனை வெற்றி வீரனாக்கிய கடாட்ச சக்தி. ஆறாவது ஸ்லோகம் முழுக்கவும் மன்மதன் விஷயமாகவே பண்ணியிருக்கிறார். அத்வைதத்திலிருந்து காமத்தால் துவைதத்தை காட்டி அப்புறம் கருணையால் துவைதத்தை அத்வைதமாக்குவதே அம்பாளின் லீலையில் மையஸ்தானமாய் இருப்பதால் காமத்துக்கு ரூபகமான காமனுக்கு இங்கே முக்கியம் ஜாஸ்தி. அவளுக்கே காமேஸ்வரி, காமாட்சி என்று திவ்ய நாமாக்கள் சொல்கிறோம். தனுக பௌஷ்பம் மௌர்வி மதுகரமயி பஞ்சவிசிகா வசந்தஹ சாமந்தோ மலயமருத் ஆயோதன ரதஹ ததாப்யேகஹ சர்வம் ஹிமகிரிசுதே காமபி கிருபாம் அபாங்காத் தே லப்த்வா ஜகதிதம் அனங்கோ விஜயதே. ஹிமகிரி சுதே இமயமலையின் மகளே, மன்மதனுடைய தனுவில் பௌஷ்பம் புஷ்பங்களால் ஆனது, மௌர்வி வில்லின் நான், மதுகரமயி தேனீக்களால் ஆனது, விசிகாக அம்புகள், பஞ்ச ஐந்து, தான் அதாவது சாமந்த மன்மத மன்னனுக்கு அடங்கி துணையாக வரும் சிற்றரசன் வசந்தம் இளவேனிற் பருவம், ஆயோதன ரதக போர்த்தேர் அதாவது மலைய மாருதம் மலைய மாருதமாகிய பொதிகை தென்றல், ததா அபி இவ்வாறெல்லாம் இருந்தும், தே உனது, அபாங்காத் கடைக்கண்ணிலிருந்து, காம் அபி கிருபாம் ஏதோ ஒரு அருளை, லப்த்வா அடைந்தே, அனங்கக உடம்பே இல்லாதவனான மன்மதன், ஏகக ஒருவனாகவே, இதம் ஜெகத் சர்வம் இவ்வுலகம் முழுவதையும், விஜயதே வெற்றி கொள்கிறான். அடியோடு வலிவே இல்லாத உபகரணங்களை வைத்துக்கொண்டே மன்மதன் லோகம் பூராவையும் ஜெயித்து விடுகிறான். அந்த சக்தியை அவனுக்கு தருவது எது என்றால் அம்பாளுடைய கடாட்சலேசந்தான் என்ற விஷயம் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். என்ன உபகரணங்கள்? முதலில் தனுஹு பௌஷ்பம், அப்படி என்றால் புஷ்பத்தாலான வில். ஜெகத்தில் இருக்கும் ஜீவ சமூகம் முழுவதையும் ஜெயிக்க வேண்டும், அதாவது அவர்களை காமத்தின் வாய்ப்படுத்த வேண்டும் என்று யுத்தத்திற்கு புறப்படுகிறான் மன்மதன். தேரில் ஏறிக்கொண்டு கையிலே தனுசும் பாணமும் எடுத்துக்கொண்டு புறப்படுகிறான். அந்த தனுஷ் என்ன, பாணம் என்ன, கூட்டாளி யார், தேர் என்ன என்று பார்த்தால் சிரிப்பாக வருகிறது. அவை ஒன்றை விட ஒன்று திராபையாக இருப்பதை பார்க்கிறோம். முதலில் தனுசை பார்த்தால் அது புஷ்பங்களை கோர்த்து பண்ணியதாக இருக்கிறது, தனுக பௌஷ்பம்.
மன்மதனுக்கு கரும்பு வில் என்று பிரசித்தம். எல்லாருக்கும் இரும்பு வில் என்றால் இவனுக்கு கரும்பு வில். கொஞ்சம் ஜாஸ்தி வளைத்தாலும் மழுக்கென்று முறிந்துவிடும். ஆனால் ஆச்சாரியாலோ அதை விடவும் அதி பூஞ்சையான புஷ்பவில் என்கிறார். இரும்பளவு இல்லாவிட்டாலும் கரும்பும் கனமானதுதான். அதனால் ஒரு போடு மண்டையில் போட்டால் போதும். அதற்காக ஆச்சாரியால் இப்படி புஷ்பம் என்று மாற்றலாமா? ஒரு தேவதைக்கு கண்ணு மூக்கு முதலான அங்கங்களைப் போலவே ஆயுதங்களும் அங்கமாகவே உள்ளடங்கியவை. ஆனால் சாங்காயை சாயுதாயை அங்கங்களோடு ஆயுதங்களோடு என்று சேர்த்தே பூஜையும் நமஸ்காரமும் ஹோமமும் பண்ணுவது வழக்கமாச்சே. பின்னே ஏன் ஆயுதத்தை மாற்றி சொல்லி இருக்கிறார்? பௌஷ்பம் என்பதன் சரியான ரூபம் பௌண்ட்ரம் என்று இருக்குமோ? புன்ற இக்ஷு என்கிற நாம கரும்புதான் காமனுக்கும் காமாட்சிக்கும் தனுசு. ஷியாமளா தண்டகத்திலேயே அப்படித்தான் வருகிறது. புன்றேஷு பாசாங்குஷ புஷ்பபான ஹஸ்தே. புன்றேஷுவைத்தான் பவுண்ட்ரம் என்று சொல்லி அது தப்பாக பௌஷ்பம் என்று வந்துவிட்டதோ? இப்படியெல்லாம் யோசித்து கொண்டிருந்தேன். அப்புறம் அமரத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்று ஞாபகப்படுத்தி கொண்டு பார்த்தேன். பார்த்தால் பௌஷ்பமே சரிதான். ஆச்சாரியால் மாற்றவில்லை. அப்படி நினைத்ததே அபச்சாரம். அல்லது அவர் பவுண்ட்ரம் என்று சரியாக சொல்லியும் எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்கிறபடி யாரோ சுவடி எழுதியவர்தான் தப்பு பண்ணிவிட்டார் என்று நினைத்ததும் தப்பு என்று தெரிந்தது. மன்மதனின் பல பேர்களை அமரம் அடுக்கி கொண்டு போகும்போது புஷ்பதன்வா ரதிபதிர் மகரத்வஜ ஆத்மபூ என்று வருகிறது. புஷ்பதன்வா அதுதான் ஆச்சாரியால் சொல்லும் தனு, பௌஷ்பத்தை வைத்து கொண்டிருப்பவன். அமரத்தில் இக்ஷு கரும்பு பிரஸ்தாபமே இல்லை. சுப்பிரமணிய சுவாமிக்கு 2 மயில் சொல்வார்கள். குழந்தை நாளிலிருந்தே அவருக்கு மயில் வாகனம் உண்டு. அப்புறம் சூரசம்ஹாரம் பண்ணி அந்த சூரனையும் மயிலாக்கி வாகனமாக கொண்டார். இப்படி 2 மயில் அவருக்கு இருக்கின்றன. ஒரு சில க்ஷேத்திரங்களில் அவருக்கு இடது பக்கத்தில் மயிலின் சிரசும் வலது பக்கத்தில் தோகை வாலுமாக இருப்பதை பார்க்கிறோம். அதுதான் சூரனாயிருந்து மயிலான வாகனம். சூர்மயில் என்றே சொல்வார்கள். ஆனால் பெரும்பாலான இடங்களில் சுவாமிக்கு வலது பக்கம் மயில் சிரசும் இடது பக்கம் தோகை வாலுமாகவே இருக்கும். அது ஆதியிலிருந்தே அவருக்கென்று ஏற்பட்ட தெய்வீகமான மயில் என்பார்கள். இந்த மாதிரி மன்மதனுக்கும் 2 தனுஷ், இக்ஷுவாலான ஒன்று, புஷ்பத்தாலானது ஒன்று என்று தோன்றுகிறது. அவனுடைய அம்பும் புஷ்பத்தாலானதுதான். குசுமேஷு என்பது அமரத்தில் உள்ள அவன் பெயர்களில் ஒன்று. குசுமம் புஷ்பம், இக்ஷு அம்பு. குசுமேஷு என்றால் புஷ்பபானக்காரன் நம்முடைய ஸ்லோகத்தில் பஞ்சவிஜிகா என்று வருகிறது. 5 பானங்கள் என்று அர்த்தம். எத்தனை பானம் என்று கணக்கு கொடுத்திருக்கிறதே ஒழிய எதனால் ஆனது என்று சொல்லவில்லை. சாதாரணமாக வீரர்கள் அம்பரா தூணியில் ஏகப்பட்ட பானங்கள் வைத்திருப்பார்கள். இவனுக்கோ 5 பானங்கள் தான். அவையும் மெல்லிசான பூக்கள். அந்த 5 பூக்கள் அரவிந்தம், தாமரை, அசோகம், சூதம் அதாவது மா, நவமல்லிகை, நீலோத்பலம் என்பவை என்று அமரத்தில் இருக்கிறது. 5 பானங்களை உடையவன் என்ற அர்த்தத்தில் பஞ்சசரன் என்று மன்மதனுக்கு அதில் ஒரு பெயர் சொல்லியிருக்கிறது. கடினத்தன்மையே இல்லாத புஷ்பவில் 5 5 பானங்கள் தான். அந்த பானங்களும் அம்பாக துளைத்தன என்று உபமானத்தில் கூட சொல்கிறோமே, அப்படி துளைக்கக்கூடியவையா என்று பார்த்தால் நேர்மாறாய் இருக்கிறது. சிருஷ்டியிலேயே மிருதுத்தன்மைக்கு பேர் போன புஷ்பங்களே இவனுக்கு பானங்கள். குத்தி துளைப்பதற்கு பதில் எவருக்கும் பார்த்த மாத்திரத்தில் எடுத்து நம் அவயவங்களிலேயே ரொம்பவும் நுட்பமாய் உள்ள கண்ணில் ஊற்றிக்கொள்ள வேண்டும் என்று தோன்றச் செய்கிற விசித்திரமான பானம். வில்லில் அம்பை பூட்ட நான் வேண்டுமே, அது என்ன என்று பார்த்தால் வரிசையாக தனுசின் அடி நுனிகளை குறுக்கே சேர்க்கிற வண்டுகள், தேன் வண்டுகள். இவை மட்டும் கொஞ்சம் பயமுறுத்துகிறவைதானே. கொட்டினால் வலி தாங்க முடியாதே என்றால் இவை மன்மதனின் குறியான ஆசாமியை கொட்டுவதற்காக ஏற்பட்டவை அல்ல. டார்கெட் ஆசாமியிடம் வண்டு போய்விட்டால் மன்மதன் எப்படி நான் இல்லாமல் பானத்தை விட முடியும்? பின்னே இவை எதற்கு இருக்கின்றன என்றால் கரும்புவில் அல்லது புஷ்பவில், புஷ்ப பானம் இவற்றின் சுகந்தத்தை ரசித்து கொண்டு ரீங்காரம் செய்து கொண்டிருப்பதற்குத்தான். லோகத்தில் உள்ள அத்தனை தித்திப்பு பக்ஷணத்திற்கும் அந்த தித்திப்பை தரும் வெல்லம் அல்லது சர்க்கரைக்கு மூலமான கரும்பாலான பரம மதுரவில். ஸ்லோகத்தில் புஷ்பவில் என்று இருந்தாலும் கரும்புவில் என்றுதான் வாயில் வருகிறது. அம்பாள் கையில் அதுதானே இருக்கிறது. காமனுக்கும் காமேஸ்வரிக்கும் ஒரே தனுஷ் என்பதால் இப்படி சொல்வதும் சரிதான். ருச்சிகளில் மாதுரியம் மாதிரி உணர்ச்சிகளில் அன்பு என்பது. அன்புக்கு எதிரான துவேஷத்திற்கு உரைப்பு ருசியை உபமானமாக சொல்கிறோம். அவர் ரொம்பவும் காரமாக பேசினார் என்றால் துவேஷமாக பேசினார் என்றுதானே அர்த்தம். அதனால் ஒருத்தரிடம் சண்டை போட்டு ஜெயிக்கப் போகிறோம் என்றால் மிளகாயால் ஆயுதம் பண்ணி எடுத்துக்கொண்டு போனால் பொருத்தமாயிருக்கும். மன்மதனோ நேர் மாறாக கரும்பு ஆயுதம் எடுத்துக்கொண்டு போகிறான். லோகத்தில் பரம மதுரம் கரும்பு, லோகத்தில் பரம மிருது புஷ்பம். ஒரு மரம் இருந்தால் அதன் பட்டை ஒரே கரடு முரடு, கொஞ்சம் தேய்ப்பட்டால் நம் கையில் ரத்தமே வந்துவிடும். சிலதில் முள் வேற.
துளிர் மெல்லிசாக கோமளமாக இருந்தாலும் அதில் அகிதமாக கொஞ்சம் பிசுக்கும் இருக்கும். முற்றினால் மழமழப்பு எல்லாம் போய் சருகாகி குத்துகிறது. பிஞ்சை பார்த்தால் சொர சொர, காய் கொஞ்சம் மழமழவாகவும் பழம் நல்ல மழமழவாகவும் இருந்தாலும் கைக்கு கனமாய் இருக்கின்றன. காம்பிலிருந்து வரும் பாலின் கசகசப்பு வேறே அகிதமாக இருக்கிறது. புஷ்பம்தான் பரம சுத்தம், பரம லேசு, பரம மிருது, பரம அழகு என்று எல்லாமாகவும் இருக்கிறது. ஒரு மனுஷன் என்ன காட்டாளா இருந்தாலும் அவனுடைய கண் மட்டும் எப்படி நுட்பமாக ஒரு தூசி பட்டால் கூட சிவக்கிற அளவுக்கு மென்மையாக இருக்கிறதோ அப்படி முண்டும் முடிச்சுமாக வஜ்ரம் பாய்ந்திருக்கிற ஆள் மாதிரி விருட்சத்தில் கூட புஷ்பமானது பதர் மாதிரி லேசாக மிருதுவாக இருக்கிறது. அப்படிப்பட்ட புஷ்பத்திலே 5 மன்மதனுக்கு பானாயுதம் என்றால் வேடிக்கைதானே. 5 பானம் எதற்கென்றால் ஐம்புலன்களில் ஒவ்வொன்றையும் இழுக்கத்தான். அரவிந்தம், அசோகம், சூதம், நவமல்லி, நீலோத்பலம் ஆகியவற்றில் எதெது எந்தெந்த இந்திரியத்திற்கு உருவகம் என்று கூட சொல்வதுண்டு. அம்பாள் கையில் உள்ள இதே பஞ்சபானங்களை சகசிரநாமத்திலும் பஞ்சேந்திரிய சம்பந்தப்படுத்தி தான் சொல்லி இருக்கிறது. பஞ்ச தன்மாத்திர சாயகா என்று. தன்மாத்திரை என்பவை பஞ்ச இந்திரியங்களால் அனுபவிக்கப்படும் 5 சூக்ஷ்ம பூதங்களான சப்தம், ஸ்பர்சம், ரூபம், ரசம், கந்தம் என்கிறவை. 5 பானங்கள் ஐம்புலனை குறிப்பதென்றால் அந்த பானத்தை தொடுத்து பிரயோகிப்பதற்கு ஆதாரமாக உள்ள தனுஷ் எது? பஞ்சேந்திரியங்களுக்கும் ஆதாரமான மனசுதான். மனோரூபேஷு கோதண்டா, மனத்தின் உருவமான கரும்பு வில்லை உடையவள் என்று முதலில் சொல்லிவிட்டு அப்புறம்தான் சகஸ்ரநாமம் பஞ்ச தன்மாத்திர சாயகா என்கிறது. ஒவ்வொரு புஷ்பமும் ஒவ்வொரு இந்திரிய ரூபமாக மட்டும் இருப்பதில்லை. எந்த ஒரு புஷ்பத்திலுமே பஞ்ச தன்மாத்திரைகளும் சம்பந்தப்பட்டு விடுகின்றன. புஷ்பம் இருந்தால் அங்கே வண்டு வந்துவிடும். பஞ்ச தன்மாத்திரைகளில் புஷ்பத்துக்கே நேராக இல்லாத ஒன்றே ஒன்றையும் அது பூர்த்தி பண்ணிவிடுகிறதென்று நான் நினைக்கிறது வழக்கம். ஸ்பர்சத்திற்கு மிருதுவாகவும் ரூபத்தில் அழகாகவும் ரசமான தேனை தருவதாகவும் நல்ல கந்தம் வீசுவதாகவும் உள்ள புஷ்பம் சப்த சௌக்கியத்தை மட்டும் தருவதில்லை அல்லவா? அந்த குறையைத்தான் அதை தேடி வரும் வண்டு தன்னுடைய ரீங்கார சப்தத்தால் பூர்த்தி பண்ணுகிறதென்று நான் நினைக்கிற வழக்கம். அடி கொள்ளு என்று அவசப்தங்களை போட்டு கொண்டு போகிற சண்டைக்காரனாக இல்லாமல் ரீங்கார சங்கீதம் பாடும் வண்டு நானோடு மன்மதன் சண்டைக்கு போகிறான். தனுக பௌஷ்பம் மௌர்வி மதுகரமயி பஞ்சவிசிகா. இப்படி தனுசா அதன் நாணா அம்பா எதுவுமே வழக்கமாக எப்படி இருக்கணுமோ அதற்கு வித்தியாசமாக உக்ர அம்சமே இல்லாமல் வலுவே இல்லாமல் இருக்கின்றன. ஒருவேளை சில சோப்புலாங்கி ராஜாக்கள் அவர்களுக்கு கப்பம் கட்டி கொண்டு ஆனாலும் நல்ல பலிஷ்டர்களாக உள்ள சாமந்தர் என்ற குறுநில மன்னர்களின் பலத்திலேயே தாங்களும் வெற்றி வாகை சூடிக்கொண்டு போவதுண்டு. அப்படி இந்த காமராஜாவுக்கு அசிஸ்டண்டாக யாராவது முரட்டு பலிஷ்டன் இருப்பானோ என்று பார்த்தால் அங்கேயும் ஏமாற்றம்தான். வசந்தக சாமந்தக, மன்மதனின் சாமந்தன் அசிஸ்டன்ட் கூட்டாளி யார் என்றால் வசந்தன் என்பவன். வசந்த காலமே ஒரு ஆகிருதி எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு காமத்தை தூண்டிவிட்டு மன்மதனுக்கு சேவை பண்ண வசந்தன் என்ற பெயரில் கூட்டாளியாக கூட வருவதாக சொல்கிறார்கள். குளிரும் இல்லை வெயிலும் இல்லாமல் பரமஹிதமாக இருக்கப்பட்ட இளவேனில் என்பதன் மூர்த்தியாக இருப்பவன் அவன். அவன் வந்துவிட்டால் இலை உதிர்ந்த விருட்சங்களெல்லாம் பச்சென்று ட்ரெஸ் போட்டுக்கொண்டு நிழல் கொடுக்க ஆரம்பித்துவிடும். ஏகமாக பூக்கவும் ஆரம்பித்துவிடும். புஷ்ப சமயம் என்றே வசந்த ருத்துவுக்கு ஒரு பேர். வெயிலும் உக்கிரமில்லாமல் குளிரும் கடுமையாயில்லாமல் கண்ணுக்கும் மூக்குக்கும் விருந்தாக இருக்கிற ருத்து அது. இந்த குணங்களோடு ஒருவன் சண்டைக்காரனுக்கு கூட்டாளியாக போனால் ரொம்ப வேடிக்கைதானே. ஆக்னேயாஸ்திரம் அல்லது உடம்பெல்லாம் ஜில்லிட்டு மரத்து போகும்படியாக செய்கிற ஸ்தம்பனாஸ்திரம் போடுவது சத்ருக்களின் வழக்கம். இங்கேயோ பரம சௌக்கியமான சீதோஷ்ணத்தை பரப்பும் வசந்தன் சத்ருபக்ஷத்தில் கூட போகிறான். மன்மதன் ஏறி போகிற ரதம் என்னவென்று பார்த்தால் இன்னும் சிரிப்பு வருகிறது. மலைய மருத் ஆயோதன ரதக. ஆயோதன யுத்தத்திற்கான, ரத ரதம், மலைய மருத் மலைய பர்வதம் என்கிற பொதிய மலையிலிருந்து வீசுகிற காற்று, அதாவது சந்தன வாசனையோடு குழு குழுவென்று வீசுகிற தென்றல். விஷ கேஸ்களை பரப்பி கொண்டு வருவதற்கு பதில் இந்த சண்டைக்காரன் ரொம்பவும் ரம்யமான மந்தமாருதத்தையே ரதமாக்கி பரப்பி கொண்டு போகிறான். மந்தம் என்பதால் அதுவும் உக்கிரமில்லை, வலுவானதில்லை என்று தெரிகிறது. ஆயுதங்கள் கண்ணுக்காவது வில்லு அம்பு என்ற ஸ்தானத்தில் தெரிந்தன. சகாவான வசந்த ருதுவும் ஏறி வருகிற தென்றல் தேரும் கண்ணுக்கே தெரியவில்லை. மொட்டை மொட்டையாய் நிற்கிற மரங்கள் குப்பென்று துளிர்ப்பதையும் மல்லியும் மாம்பூவும் மணக்க ஆரம்பிப்பதையும் பார்த்துத்தான் வசந்தன் வந்ததை புரிந்து கொள்ள வேண்டும். ஹிதமாக நம் மேலே படுவதை கொண்டுதான் மந்த மாருத தேர் வந்திருப்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலே முட்டி மோதி அரைத்து கொண்டு போகிற டேங்குக்கு பதில் இப்படி ஒரு சத்ரு வாகனம். எல்லாவற்றையும் விட பெரிய விசித்திரம், அந்த யுத்த வீரன் இருக்கிறானே மன்மதன், அவன் எப்படி இருக்கிறான்? அனங்கக, அவன் அனங்கனாக இருக்கிறான். மதனன், மன்மதன், மாறன், கந்தர்பன், காமன் என்றிப்படி அவனுக்கு அநேகம் பேர் இருந்தாலும் ஆச்சாரியால் அர்த்த புஷ்டியோடுதான் இந்த இடத்தில் அனங்கன் என்ற பெயரை பொறுக்கி எடுத்து போட்டிருக்கிறார். அந்த பெயருக்கு என்ன அர்த்தம்? அனங்கன் என்றால் அன் பிளஸ் அங்கன், அதாவது அங்கம் இல்லாதவன், ரூபமே இல்லாதவன் மன்மதன். பரமேஸ்வரன் அவனை பஸ்மீகரம் பண்ணியதற்கு அப்புறம் அம்பாள் அவனுக்கு மறுபடி ஜீவன் கொடுத்தாலும் ரூபம் கொடுக்கவில்லை. ஆகத்துக்காரர் பண்ணியதை அப்படியே மாற்றி பண்ணினதாக இருக்க வேண்டாம் என்று அவனுடைய ஜீவனை மாத்திரம் உயிர்ப்பித்து கொடுத்துவிட்டு உருவத்தை மறுபடி சிருஷ்டித்து கொடுக்காமல் நிறுத்திவிட்டாள். அவனுடைய பத்னியான ரதியிடம் பரிதாபத்தினால் அவளுக்கு மட்டும் அவன் ரூபத்தோடு தெரியும்படி அனுகிரகித்தாள். ரூபம் இல்லாமலே லைட்டு சவுண்டு முதலிய ஃபோர்ஸுகள் காற்று கூட இருப்பது போல அவனையும் ஒரு ஃபோர்ஸாக வைத்தாள். யுத்த வீரன் என்றால் நல்ல புஷ்டியாக கரணை கரணையாக கை காலும் வாட்ட சாட்டமான உடம்பாகவும் இருப்பான். மீசையை முறுக்கிவிட்டு கொண்டு பார்த்தாலே பயப்படும்படி இருப்பான். நம் கதையில் பார்த்தால் அப்படியெல்லாம் இல்லாதது மட்டும் இல்லை. ஆஜானுபாகுவாக இல்லாவிட்டாலும் சோனியாக கூட மன்மதன் என்று காட்டவே ஒரு உருவம் இல்லாமல் இருக்கிறான். உருவிலி என்றே சொல்லப்படுபவனாக இருக்கிறான். வசந்தனுக்கும் ரூபம் இல்லை என்றாலும் நேச்சரின் செழுமையிலிருந்து கெஸ் பண்ணி கொள்ளலாம். மலையமாருத தேரையும் மேலே படும் தென்றலிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இதையெல்லாம் அங்கமாக சேர்த்து கொண்டு மூலமான அங்கியாக இருக்கிறானே, அவனை ஒரு விதத்திலும் கெஸ்ஸும் பண்ண முடியாமல் முழு அனங்கனாக இருக்கிறான். தெரிந்து கொள்ள முடியாமலே உள்ளே புகுந்து கொண்டு ஆட்டுவிக்கிற அதிசூக்ஷ்ம ஃபோர்ஸ். எத்தனை வேடிக்கை! சரீரமே இல்லாத ஒருத்தன் சக்தியே இல்லாத உபகரணங்களை கொண்டே சர்வலோகத்தையும் ஜெயிக்கிறானே. திரிபுர சம்ஹார காலத்தில் பரமேஸ்வரனுக்கு ரொம்ப பலமான சக்தி வாய்ந்த மேரு தனுஷ், வாசுகி நான், சாக்ஷாத் மகாவிஷ்ணுவே அம்பு, சூரிய சந்திரர்கள் ரத சக்கரம், பூமி தேர்தட்டு, சாரதியாக பிரம்மா என்று ஜமா சேர்ந்தது. அப்படி இருந்தும் அதொன்றையும் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளாமலே அவர் ஒரு சிரிப்பு சிரித்தார். அவ்வளவுதான். கையை காலை தூக்கி குஸ்தி மல்லு போடவில்லை, சும்மா சிரித்தார். பராசக்தியை உள்ளே வைத்து கொண்டிருக்கும் எனக்கா சகாயம் தேவை என்று இதுகளெல்லாம் வந்திருக்கின்றன என்று நினைத்து சிரித்து கொண்டார். உடனேயே திரிபுராசுரர்கள் பஸ்மமாகிவிட்டார்கள். சக்தி வாய்ந்த உபகரணங்கள் இருந்தும் அவற்றை அவர் பிரயோஜனம் செய்து கொள்ளாமலே ஜெயித்தார். சக்தியே இல்லாத உபகரணங்களை வைத்துக்கொண்டு மன்மதன் ஜெயிக்கிறான். இரண்டிற்கும் காரணம் ஒன்றேதான், ஒரே அம்பாள்தான். சுவாமிக்கு உள்ளேயே அவள் பராசக்தியாக இருந்து கொண்டு வெற்றியை சாதித்து கொடுத்தாள். இங்கே மன்மதனுக்கு அவள் தன் சக்தியில் லவலேசம் கடாட்சத்தால் அனுகிரகித்தே ஜெகத் முழுவதிலும் அவனை ஜெயசாலியாக்கி இருக்கிறாள். ஒரே திராபையான உபகரணங்களை வைத்து கொண்டும் அவனே உடம்பில்லாத அனங்கனாக இருந்தபோதிலும் ததாபி இப்படியெல்லாம் இருந்தபோதிலும் ஏக தான் ஒருவன் மாத்திரமாக இருந்து கொண்டே, பேருக்கு வசந்தன் என்று ஒரு கூட்டாளி இருந்தாலும் வேற சேனை ஆணை குதிரை எதுவும் இல்லாமல் மன்மதன் என்பவன் ஒருவன் மாத்திரமாக இருந்து கொண்டே காமபி கிருபாம், என்னவென்றே சொல்ல தெரியாத உன் கிருபையில் ஏதோ கொஞ்சத்தை, உன் என்பது அம்பாளை, ஹிமகிரி சுதே என்று குறிப்பிட்டு உன்னுடைய கிருபையில் ஏதோ கொஞ்சத்தை என்கிறார். அந்த கிருபையை அவளுடைய கடாட்சத்தின் மூலம் மன்மதன் பெறுவதே தே அபாங்காத் லப்த்வா என்கிறார். அபாங்காத் தே என்று ஸ்லோகத்தில் வருவதை தே உன்னுடைய அபாங்காத் கடாட்சத்தால் என்று அர்த்தம் செய்து கொள்ள வேண்டும். அம்பாளுடைய கடாட்சத்தால் ஏதோ கொஞ்சம் கிருபை பெற்றே மன்மதன் தனி ஒருவனாக திராபை உபகரணங்களை வைத்துக் கொண்டும் ஜெகதிதம் இதம் ஜெகத் இந்த ஜெகத்தை சர்வம் ஜெகத்து பூராவையும் விஜயத்தே ஜெயித்து விடுகிறான். இப்படி சிருஷ்டிக்கு அனுகிரகம் பண்ணுவது சப்பிரபஞ்சத்தை சேர்ந்த மாயா காரியம். இதற்கு கடாட்சலேசம் போதும். திரிபுரசம்ஹாரம் என்பது ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரங்களை நிராகரணம் பண்ணி மகா காரணமான பிரம்மமாக நிற்பது. அது நிஷ்பிரபஞ்சத்தில் சேர்க்கும் காரியம். அதற்கு அவளே உள்ளே பூர்ண சக்தியாக இருந்து நடத்தி கொடுத்தால்தான் முடியும். திரிபுர தகனம் பண்ணியவர் இந்த காமனையுமே தகனம் பண்ணினார் என்றால் அதற்கு காரணம் அவரிடம் இருந்த பரிபூர்ண சக்தி விலாசத்திடம் இவன் பெற்றிருந்த துளி போல அனுகிரக சக்தி எடுபடாமல் அமுங்கி போனதுதான். காமன் ஜெயித்ததை அவனை அம்பாள் ஜெயிக்க வைத்ததை சொல்லும் போது அதோடு விட்டுவிடக்கூடாது. அவனை நாம் ஜெயித்தாக வேண்டும். காம ஜெயம் பண்ணியாக வேண்டும். ஈஸ்வரன் விஷயத்தில் அதற்கும் அம்பாளே உள்ளே நின்று சக்தி கொடுத்திருக்கிறாள் என்பதையும் இங்கே நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு வேண்டியது அந்த அனுகிரகம்தான். ஆக்கின சக்தி தான் அழிக்கவும் முடியும் என்பதற்காகத்தான் இங்கே ஆச்சாரியால் ஆக்கின சக்தியை சொல்வது. அவனுக்கு சக்தியே இல்லாத உபகரணங்களை அவள் தந்திருப்பதும் உயர்ந்த தாத்பரியத்தின் மேலேதான். அவற்றை வைத்து கொண்டும் ஜெயித்தால்தான் அவனுக்கு அம்பாள் பிச்சையால் தான் ஜெயிக்கிறோம் என்ற அடக்கம் இருக்கும். இல்லாவிட்டால் அகம்பாவம் வந்துவிடும் என்ற கருணையாலேயே இது மாதிரி சாமக்கிரிகைகளை கொடுத்தது. அனங்கனான அவன் ஒரு காலத்தில் சர்வாங்க சுந்தரமான சரீரம் பெற்றிருந்தவன்தான் மன்மதன் மாதிரி என்று இன்றைக்கும் வசனம் இருப்பதற்கு காரணம் அன்றைக்கு அவன் அழகிலே முதலான சரீரம் பெற்றிருந்ததுதான். அந்த அகம்பாவம் அவனுக்கு அப்போது இருந்தது. அப்போது தேவர்கள் சூரபத்ம அசுரனிடம் அவதிப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஈஸ்வரனுக்கு ஒரு புத்திரன் உண்டானால்தான் சூரனை கொல்ல முடியும் என்பதால் அப்போது தட்சிணாமூர்த்தியாக தபஸ்வி கோலத்தில் இருந்த ஈஸ்வரனுக்கு பர்வத ராஜகுமாரியாக அவதரித்திருந்த அம்பாளிடம் பிரேமையை தோற்றுவிக்க வேண்டும் என்று மன்மதனிடம் சொல்லி அனுப்பி வைத்தார்கள். நம்முடைய ஸ்லோகத்தில் ஹிமகிரி சுதே என்று வருகிறது. பர்வத ராஜகுமாரியைத்தான் அப்படி சொல்வது. அம்பாள் எடுத்துக்கொண்டே அநேக அவதாரங்களில் இதன் போதுதான் ஈஸ்வரன் முதலில் மன்மதனை தகனம் பண்ணிவிட்டு அப்புறம் மனசு மாறி அவளிடம் பிரேமை கொண்டு கல்யாணம் செய்து கொண்டதால் அந்த பெயரை இங்கே போட்டதில் தனி பொருத்தம் இருக்கிறது. அது பின்கதை. முதலில் தேவர்கள் சுவாமியிடம் சிருங்கார எண்ணத்தை உண்டாக்கச் சொல்லி மன்மதனை அனுப்பினார்கள். ஓ, நாம் பரமேஸ்வரன் மனசையே கலக்கி ஜெயிக்கக்கூடிய மகா சக்திமானா என்ற அகம்பாவமும் அவனுக்கு சேர்ந்தது. மன்மதன் என்றால் மனசை கலக்குகிறவன் என்றுதான் அர்த்தம். கடைவதை மதனம் என்பது. க்ஷீராப்தி மதனம் என்று பாற்கடலை கடைந்ததை சொல்கிறோம் அல்லவா? மனசை மதனம் பண்ணுபவன் மன்மதன். கலக்க முடியாத வைராக்கிய பர்வதமாய் இருந்த சுவாமியை கலக்க முடியும் என்ற அகம்பாவத்துடன் போனான். அப்புறம் என்ன ஆச்சு? அவர் இவனை இருந்த இடம் தெரியாமல் பொசுக்கிவிட்டார். பிற்பாடு அம்பாள் புத்துயிர் கொடுத்தாள். ஆனால் இப்போது தன்னால் எதுவும் முடியும் என்ற அகம்பாவம் அவனுக்கு போய்விட்டிருந்தது. அப்புறம் சுவாமியையும் அவன் ஜெயித்து, அதுதான் முக்கியமாக காமாட்சி விஷயமான காமாட்சி விலாசம் என்ற புராணமாக. ஆனாலும் அது மன்மத புராணமாய் இல்லாமல் காமாட்சி புராணமாக இருப்பதாலேயே அந்த ஜெயத்திற்கான சக்தி முழுவதும் அவள் தந்ததாலேயே என்று தெரிந்து கொள்ளலாம். இதை ரொம்பவும் அடக்கத்துடன் மன்மதனும் தெரிந்து கொண்டிருந்ததாகவே அந்த புராண கதை காட்டுகிறது. என் சக்தியால் ஜெயிக்கப் போகிறேனாக்கும் என்று இப்போது அவன் சுவாமியிடம் போகாமல் என் தாயாரின் அனுகிரக சக்தி எனக்கும் ஜெயம் வாங்கி தரப்போகிறது என்ற ஸ்பிரிட்டிலேயே போய் அப்படியே ஜெயித்தான். அதாவது அவன் சிவநேத்திர அக்னியில் பஸ்மமான போதே அவனுக்கு சொந்த சக்தியில் இருந்த அகம்பாவமும் பஸ்மமாகிவிட்டது. தன்னுடைய ரூப சம்பத்தை பற்றி அவனுக்கு இருந்த அகம்பாவமும் போக வேண்டும் என்றுதான் மறுபடி அம்பாள் அவனை உயிர்ப்பித்த போது உயிர்ப்பிக்க மட்டும் செய்தாளே ஒழிய உடம்பை கொடுக்கவில்லை. இப்போது ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். உயிர்ப்பித்தாளே ஒழிய உடல் பிறக்கவில்லை, உருவிலியாக பண்ணிவிட்டாள். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று பழமொழி. தர்பையும் புல் தினுசை சேர்ந்ததே. தூய புல்லானதால் தூப்புல் என்று அதற்கு பெயர். காஞ்சிபுரத்தில் தர்பை நிறைய மண்டி வளர்ந்த ஒரு இடத்திற்கு தூப்புல் என்றே பெயர். வேதாந்த தேசிகர் அங்கேதான் பிறந்தார். காகாசுரனை வதம் பண்ணுவதற்காக ராமர் ஒரு தர்ப்பை புல்லைத்தான் அஸ்திரமாக போட்டார். அதற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவன் அவர் காலிலே வந்து விழுந்தான். அபயம் தந்து பிழைத்து போ என்று அனுப்பி வைத்தார். அங்கே வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று நிரூபித்து காட்டினார். அவர் பல தினுசில் வல்லவரானாலும் இங்கே மந்திரத்தில் வல்லவராக இருந்து மந்திர சக்தியாலேயே புல்லை ஆயுதமாக்கினார். சாக்ஷாத் பராசக்தியின் கடாட்ச சக்தியால் மன்மதனுக்கு பூவும் ஆயுதமாய் இருக்கிறது.
பஸ்மமான அவனுக்கு புனர்ஜீவனம் தந்ததே அந்த கடாட்சந்தான். அக்னி நேத்திரத்தால் பதி பஸ்மமாக்கியிருந்தாரே, அந்த சாம்பலை அவள் அமிர்த நேத்திரத்தால் பார்த்தாள். உடனே மன்மதனுக்கு உயிர் வந்துவிட்டது. காமாட்சி என்ற பெயருக்கு ஒரு அர்த்தமே தன்னுடைய அக்ஷத்தால் கடாட்சத்தால் காமனை உண்டு பண்ணியவள் என்பதுதான்.